அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா nine one six Z M twenty two carat B I S ஹால்மார்க்கில் வரக்கூடிய ரெண்டு பவுன் செயின், மூணு பவுன் செயின், கோல்டில் வரக்கூடிய தாலி செயின்ஸ் மற்றும் வெறும் செயின்ஸ், இந்த செயின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. இந்த செயின்ஸை பற்றி ஒவ்வொரு செயினாக உங்களுக்கு தனித்தனியாக நான் எக்ஸ்பிளைனும் பண்ண போகிறேங்க. இப்போ இந்த செயின் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிராம் தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி ரெண்டு பவுனில் வரக்கூடிய டோனி செயின். இந்த செயின் பேர் வந்து டோனிங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜும் கிடையாது. இப்போ இந்த செயின் வாங்கினா ஒரு பவுனுக்கு பத்து கிராம் வெள்ளி ஃப்ரீ. இப்போ இது ரெண்டு பவுன் செயினுங்கனால உங்களுக்கு இருபது கிராம் வெள்ளி ஃப்ரீங்க. நீங்கள் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு. நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். இது வந்து சூப்பர் லோட்டஸ்ஸு. இது ரொம்ப நல்லா இருக்குங்க டிசைனு. பதினாறு கிராம் அறுபது milli, nine one six Z M twenty two carat B I S hallmark. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா செயின்ஸுமே only nine one six Z M twenty two carat B I S hallmark குவாலிட்டியில் மட்டும்தாங்க செய்கிறோம். நார்மல் குவாலிட்டி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க, அந்த குவாலிட்டிலாம் நம்மக்கிட்ட கிடையாதுங்க. Only A one quality, first quality மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். இது வந்து டூ இன் ஒன் செயின். ஒரே செயின் தான், அதில் ரெண்டு டிசைன் இருக்கும். பாருங்கள், ஐபிஎல் செயின், ஐபிஎல் உத்தப்பான்னு சொல்லுவாங்க. ஒரே செயின் தான், டூ இன் ஒன் செயினுங்க. ஒரே செயினில் ரெண்டு மாடல் இருக்கும். பதினாலு கிராம் நூற்றி இருபது மில்லி. இந்த செயின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சபித்தம் கட்டிங்னு சொல்லுவோம். உங்களுக்கு வந்து இது மோஸ்ட்லி நிறைய பேர் இது போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரி டிசைன் வரும். பதினாறு கிராம் தொண்ணூறு மில்லி வருங்க. இது பதினாறு கிராம் தொண்ணூறு மில்லி. பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குன்னு பாருங்கள். செய்கூலி கிடையாது. நெக்ஸ்ட் செயின் பாருங்கள். ரெண்டு பவுனில் வர கரப் செயின். இது நிறையா நம்ம லேடிஸ் சப்ஸ்கிரைபர்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச செயின் தான். இது பார்த்திங்க அப்படின்னா தாலி கொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், வெறும் செயினாகவும் நீங்கள் போட்டுக்கலாங்க. பதினாறு கிராம் இருபது மில்லி, ரொம்ப நல்லாயிருக்கும் டிசைனு. நெக்ஸ்ட் இந்த செயின் வந்து மூணு பவுனில் வர இருபத்தி நாலு கிராம் எழுபது மில்லி வர கரப் செயின். அதே வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு பவுனில் பார்த்தீங்க, அதே வந்து மூணு பவுனில் எல்லாமே நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்காக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜும் கிடையாது. ஒரு பவுனுக்கு பத்து கிராம் வெள்ளியும் ஃப்ரீயாக, செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜும் கிடையாது. ஒரு பவுனுக்கு பத்து கிராம் வெள்ளியும் ஃப்ரீயாக இருக்குது. தயவுசெய்து நீங்களும் வாங்கிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்காக இருந்தாலும் நம்ம ஷாப்பை ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. எதுக்கு நாங்கள் இந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு இந்த நகை பிடிக்கலனாலும் வேறு நகை நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறப்ப அந்த நகை பிடிச்சதுன்னா நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க ப்ளீஸ்.
இந்த வீடியோவில் இப்போ வரக்கூடிய லாஸ்ட் செயின் இருபத்தி நாலு கிராம் பத்து, மூணு பால்ஸ் வச்ச செயினுங்க. இருபத்தி நாலு கிராம் பத்து மில்லி, மூணு பவுனுக்கு மேலே பத்து மில்லி இருக்கிற செயின். இதுவும் முகப்பு கொடி. இந்த பால்ஸ் வந்து ரொட்டேட் டைப்பில் வரும். அதை கொஞ்சம் ரொட்டேட் பண்ணுங்கள், வீடியோ தெரியுது மாதிரி. ஆ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரொட்டேட் டைப்பில் வரும். அதனால் அது உங்களுக்கு உறுத்தம் உறுத்தாது, நல்லா ஸ்டைலிஷாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Help பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.